மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் அருமையான கடை. சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி மாவட்டம், இப்படி எல்லா மாடுகளுக்கும் ஜல்லிக்கட்டு, வடம், வாடி, விரட்டு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கடைகள்ல இருந்து தான் நம்ம மாடு தூக்கி வந்து அதை வளர்த்து நம்ம பேர் சொல்லி, ஊர் சொல்லி, மாவட்டம் பேர் சொல்லி கஷ்டப்பட்டு வளர்த்து உருவாக்குறோம். பார்த்துக்குங்க, சூரியனை பார்த்துங்க. காலையிலே விடிய காலையிலே கோமாதா பார்த்தா தான் அன்றைய பொழுதே அமோகமாக இருக்கும். ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் இந்த மாதிரி நாட்டு இன மாடுகளை வாங்குங்க. வாங்கி ஒவ்வொருத்தரும் வளங்க, உண்டு பண்ணுங்க. வீட்டுக்கு ஒரு மாடு வளர்ப்போம். மரம் வளர்ப்போம்னு சொல்லுவானுங்க, ஆனால் மரத்தை வெட்டுவானுங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை. மாடு வளர்த்து உருவாக்கி ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போய் பாரம்பரியத்தை விடாமல் வளர்த்து உண்டு பண்ணணும். இது நம்மளுடைய தலையாய கடமை. சரி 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 சரி, இரு இரு, பொறுமை ராசா, பொறுமை ராசா, பொறுமை. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இரு இரு இரு. அட ம், எங்கே? இங்கே வா. ஆ இரு, அட அட ம்.